நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று மே மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வைகாசி மாதம் ஆறாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய மக்களுக்கு எரிபொருளுக்கு வரிச் சலுகை வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தாயை கொடூரமாக கொன்ற மகன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். அக்டோபர் முதல் வாரத்தில் ஜனாதிபதி தேர்தல், ரணிலை ஆதரிக்க பொதுஜன பெரமுன தீர்மானம். இராணுவத்தினருக்கு எதிராக வவுனியாவில் போராட்டம். சென்னையிலிருந்து இஸ்ரேலுக்கு சென்ற ஆயுத கப்பலுக்கு ஸ்பெயினில் அனுமதி மறுப்பு. ரெபரேலியை குடும்ப சொத்தாக நினைக்கிறார்கள் என சோனியா காந்தியை சாடினார் பிரதமர் மோடி. தேர்தல் முடிந்தவுடன் குடும்பத்துடன் லண்டன் சென்றார் ஆந்திர முதல்வர். ரசிகரின் சர்ச்சையான கேள்விக்கு பதிலடி கொடுத்தார் நடிகை ரேஷ்மா. இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள். கனடிய மக்களுக்கு எரிபொருளுக்கு வரி சலுகை வழங்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் பியோ பொலியோ கோரிக்கை விடுத்துள்ளார். கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டது முதல் லிபரல் அரசாங்கத்தின் வரி கொள்கை குறித்து பியோ பொலியோ கேள்வி எழுப்பி வருகின்றார். மத்திய அரசாங்கத்தின் எரிபொருள் கட்டணங்கள் தொடர்பில் அவர் அண்மையில் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசாங்கத்தினால் அறவீடு செய்யப்படும் கார்பன் வரியை ரத்து செய்ய வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார். குறிப்பாக பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகிய எரிபொருட்களுக்கு இவ்வாறு வரிச்சலுகை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கனடிய மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாகவும் விடுமுறையை கழிப்பதற்கு முடியாத நிலைமையை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டொரண்டோவின் டுன்டாஸ் வீதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தாயை மகன் கத்தியால் கொடூரமாக குத்திக் கொன்ற சம்பவம் இடம்பெற்றிருந்தது. குத்திக் கொன்ற மகன் நீதிமன்ற விசாரணைகளின் போது கொலை செய்ய நினைக்கவில்லை என கூறியுள்ளார். தமது தாயாரை படுகொலை செய்யும் நோக்கில் கத்தியால் பல தடவை குத்தவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். நாற்பத்தி ஆறு வயதான தமது தாய் தன்னை தொடர்ச்சியாக சித்திரவதை செய்து வந்தார் என இருபத்தி மூன்று வயதான டலாஸ்லி என்பவர் தெரிவித்துள்ளார். பல தடவைகள் கத்தியால் குத்தி உயிரிழந்த தாயின் சடலத்தை பல பகுதிகளாக பிரித்து பொலித்தீன் பைகளில் இட்டு வீட்டிலிருந்து அகற்றியதாக அவர் தெரிவித்துள்ளார். பல ஆண்டுகளாகவே தமது தாய் தன்னை மிக மோசமாக சித்திரவதை செய்து வந்தார் எனவும் இதனால் தாம் அவரை தாக்கியதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை எதிர்வரும் அக்டோபர் மாதத்தின் முதல் வாரத்தில் நடத்துவதற்கு அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மீண்டும் ஆதரவளிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக பரந்துபட்ட கூட்டணியின் கீழ் பொது வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக அரசாங்கத்தின் உயர்மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுர பிரியதர்ஷன யாப்பா தலைமையிலான புதிய அரசியல் கூட்டணியும் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் படையினரால் நிர்மாணிக்கப்படும் பூங்காவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் ஒன்று இன்று மாலை இரண்டு முப்பது மணி அளவில் சட்டத்தரணி சுதாஸ் தலைமையில் இடம்பெற்றது. டிப்போ சத்தியில் அமைந்துள்ள இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள யுத்த வெற்றி நினைவு சின்னம் அமைந்துள்ள பகுதியில் இராணுவத்தினரால் சிறுவர் பூங்கா அமைக்கப்படும் நிலையில் குறித்த எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் போராட்டத்துக்கான காரணத்தை கேட்டு அமைதிப்படுத்த முனைந்தனர். இதன்போது அமைதியின்மை ஏற்பட்டது. தொடர்ந்து வீதி போக்குவரத்துக்கு இடமளித்து போராட்டம் செய்ய போலீசாரால் அனுமதிக்கப்பட்டது. தொடர்ந்து இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் உள்ள குறித்த பகுதியை சுற்றியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் பிரதான வாயிலை மறித்து அமர்ந்தவாறு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னையிலிருந்து இஸ்ரேலுக்கு சென்ற ஆயுத கப்பல் ஸ்பெயின் துறைமுகத்தில் நின்று செல்ல அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. டென்மார்க்கை சார்ந்த மரியான் டேனிகா என்ற குறித்த சரக்கு கப்பலில் இருபத்தி ஏழு டன் ஆயுதங்கள் மற்றும் வெடிப்பொருட்கள் எடுத்துச் செல்லப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. செங்கடல் வழியாக இஸ்ரேலுக்கு செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி தீவிரவாதிகள் ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்துவதனால் இந்த கப்பல் ஆப்பிரிக்க நாடுகளை சுற்றி கொண்டே ஸ்பெயின் வழியாக இஸ்ரேல் பயணிக்கின்றது. இந்நிலையில் குறித்த கப்பல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஸ்பெயின் நாட்டின் கர்டஜனா துறைமுகத்தில் நின்று செல்ல அனுமதி கோரியது. எனினும் ஆன்டிகா மற்றும் பர்புடா நாட்டைச் சேர்ந்த போர்க்கம் என்ற சரக்கு கப்பல் ஸ்பெயின் துறைமுகத்தில் நின்று செல்ல ஏற்கனவே அனுமதி கோரியுள்ளமையினால் அதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. ரெபரெலி தொகுதியை குடும்பச் சொத்தாக நினைக்கிறார்கள் என சோனியா காந்தியை பிரதமர் மோடி சாடியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட பிரதமர் மோடி ரெபரலியை கைவிட்ட சோனியா காந்தி தனது மகன் ராகுல் காந்தியை அங்கு பரிந்துரை செய்துள்ளார். ரெபரலியில் பிரச்சாரம் செய்த அவர் தனது மகனை அந்த தொகுதி மக்களிடம் ஒப்படைப்பதாக கூறினார். ரெபரலியில் நீண்ட காலமாக பணியாற்றிய ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர் கூட அவருக்கு தெரியவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். சோனியா காந்தி கொரோனாவிற்கு பிறகு ஒருமுறை கூட தனது தொகுதிக்கு செல்லவில்லை என்ற பிரதமர் மோடி இப்போது அவர் தனது மகனுக்காக வாக்கு சேகரிக்க அங்கு சென்றுள்ளார். அவர்கள் அந்த இடத்தை தங்கள் குடும்ப சொத்தாக நினைக்கிறார்கள் என குற்றம் சாட்டியுள்ளார். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் கடந்த பதிமூன்றாம் தேதி சட்டப்பேரவை மற்றும் மக்களவைத் தேர்தல் நடந்து முடிந்தது. ஜூன் நான்காம் தேதி இவ்விரு தேர்தல்களிலும் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் தெரிய வரும். இந்நிலையில் ஆந்திர மாநில முதல்வர் ஜெகன்மோகன் தேர்தல் முடிந்தவுடன் குடும்பத்துடன் லண்டனுக்கு பல ஆடம்பர வசதிகள் நிறைந்த பிரத்யேகமான தனி விமானத்தில் சென்றுள்ளார். தமிழில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளியான மசாலா படம் என்கின்ற திரைப்படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர் ரேஷ்மா. வேலைன்னு வந்துட்ட வெள்ளைக்காரன் திரைப்படத்தில் புஷ்பா என்கின்ற கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. சூரியுடன் நடித்த அந்த திரைப்படம் இவருக்கு மிகப்பெரிய பெயரை பெற்று தந்த நிலையில் தொடர்ச்சியாக மலையாளம், தெலுங்கு மற்றும் தமிழ் ஆகிய மொழிகளில் சிறு சிறு கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்து வருகிறார். பல சீரியல்களிலும் தொடர்ச்சியாக முன்னணி நடிகையாக திகழ்ந்து வரும் ரேஷ்மாவிடம் அவருடைய உதடு பெரிதாக இருக்க காரணம் என்ன என்று ரசிகர் சர்ச்சையான ஒரு கேள்வியை முன்வைத்த பொழுது, அது என்னுடைய உதடு, அதை பெரிதாக்கிக் கொள்வதும் சிறிதாக்கிக் கொள்வதும் எனது விருப்பம், ஆபரேஷன் செய்துதான் அதை அப்படி மாற்றிக்கொண்டேன், அதனால் உங்களுக்கு என்று பதிலளித்துள்ளார். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.